ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான தகவல், அதாவது விருதுநகரில் ஒரு நாள் தையல் பயிற்சி நடக்க போது ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நிறைய பேர் புக் பண்ணியிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் புக் பண்ணணும் விருப்பப்படுறவங்க கீழே கொடுத்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. கம்பல்சரி 1 ரூபாய் ஃபீஸ் நீங்கள் கட்டியே ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்ச் நாங்கள் கொடுத்துருவோம். அதே மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இது எந்த லொக்கேஷனில் நடக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா, அதுக்கு தான் இந்த பதிவு. அதாவது ஆகஸ்ட் மாதம், இந்த மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணிக்கு இங்கே வகுப்பு நடக்க போகுது. இல்லை நீங்கள் எல்லோரும் கலந்துக்கோங்க. டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு தேவையான கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறதுக்கு அவளோட காத்துட்ருக்கிறேன். இந்த வகுப்பு எங்கே நடக்குதுங்கிற இடத்த உங்களுக்கு லொக்கேஷனை நேரடியாகவே போய் காமிக்க போகிறேன். எந்த இடத்துலன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம லொக்கேஷன் வந்துட்டோம். அதாவது இங்கே தான் நம்ம ஒரு நாள் தையல் பயிற்சி நடக்க போகுது. ராஜரத்னம் மஹால், அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து நடந்து வர்ற தூரம் தான். நல்லா கேட்டுக்கோங்க, கலெக்டர் ஆஃபீஸ் ஸ்டாப்பில் இறங்கிக்கோங்க. அங்கேருந்து பாலம் வேலை நடக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக வாங்க, ரைட்டா? வர்ற 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் உங்கள் எல்லாரையும் அந்த ஒரு நாள் தையல் பயிற்சியில் நான் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.